தமிழ் சினிமாவில் நயன்தாரா, த்ரிஷா உள்ளிட்ட பல முன்னணி நடிகைகள் உள்ளனர். அவர்கள் சுமார் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக கதாநாயகிகளாக நடித்து வருகின்றனர். அவர்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பளமும் வழங்கப்படுகிறது. என்னதான் கோடிகளில் சம்பளம் வாங்கினாலும் தமிழ் சினிமாவில் முதலில் ரூபாய் நூறு கோடி வசூல் ஈட்டிய திரைப்படத்தில் நடித்தவர்கள் இவர்கள் இருவருமே கிடையாது. தமிழ் சினிமாவில் முதன் முதலில் ரூபாய் நூறு கோடி வசூல் ஈட்டிய திரைப்படத்தில் நடித்தவர் நடிகை ஸ்ரேயா சரண் தான். தெலுங்கு திரைத்துறையில் இஷ்டம் திரைப்படம் மூலம் அறிமுகமானவர் ஸ்ரேயா. அதனைத் தொடர்ந்து அழகிய தமிழ் மகன், குட்டி உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவருக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான ஹிந்தியில் வெளியான திருஷ்யம் திரைப்படத்தில் சிறப்பான நடித்ததற்காக பெரிதும் பாராட்டப்பட்டார். அதனைத் தொடர்ந்து சில திரைப்படங்களில் அவர் நடித்தும் வருகிறார். குடும்ப சினிமா என அனைத்தையும் பேலன்ஸ் செய்து வாழும் ஸ்ரேயா தான் தமிழ் சினிமாவில் ரூபாய் நூறு கோடி வசூலிட்டிய திரைப்படத்தில் நடித்த முதல் நடிகையாவார். சங்கர் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான சிவாஜி திரைப்படத்தில் தான் அவர் நடித்துள்ளார். ரூபாய் எண்பது கோடியில் தயாரிக்கப்பட்ட இந்த பிரம்மாண்ட திரைப்படம் சுமார் நூத்தி அறுபது கோடி வசூல் ஈட்டி சாதனை படைத்தது. சிவாஜி திரைப்படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடிக்க முதலில் ஐஸ்வர்யா ராய்க்கு தான் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு போதுமான கால்ஷீட் இல்லாததால் அவருக்கு பதிலாக ஸ்ரேயா ஒப்புதல் செய்யப்பட்டுள்ளார். இதன் மூலம் தமிழ் சினிமாவில் முதன் முதலில் ரூபாய் நூறு கோடி வசூலீட்டிய திரைப்படத்தில் நடித்த முதல் நடிகை என்ற பட்டத்திற்கு உரிமையாளராக உள்ளார் ஸ்ரேயா அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.